Hey all, welcome back our channel. It's Tuesday morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு vel poojai video தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய லஞ்ச் என்னென்னு பார்த்தலாமா? தக்காளி சாதம், காராப்பூந்தி, வத்தல், உருளைக்கிழங்கு வறுவல், தயிர் வெங்காயங்க. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? என்ன மாதிரி ஹேபிட் எத்தனை பேர்த்துக்கு இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள், நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் கேட்குறேன். எனக்கு இந்த மாதிரி எல்லா சாப்பாட்லேயும் காரா பூந்தி வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு சாப்பாடுக்கும் நான் ஒவ்வொரு விதமான ஊறுகாய் வச்சு சாப்பிடுவேங்க. எனக்கு அந்த பழக்கமும் இருக்குது. வேணாலும் மாற்றணும் நினைக்கிறேன். பட் நான் எப்போயாவது ரேராக தான் எடுத்துப்பேன், டெய்லியும் எடுத்துக்க மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் எப்போயாவது ரேராக தான் எடுத்துப்பேன். இந்த மாதிரி உங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சில பேர் காரா பூந்தி இந்த டீ காஃபிலலாம் போட்டு சாப்பிடுவாங்க. நான் வந்து பால் தான் குடிப்பேன். ஸோ வந்துட்டு அதனால் பாலில் போட்டு நான் சாப்பிடுவேன் நான் சம்டைம்ஸு. நீங்கள் யார் இந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்கீங்க, நீங்கள் எந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் நெய்வேத்தியம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ரவை பாயசம் தான் நான் வச்சுருக்கேன். நான் சிம்பிளாகவே நான் பண்ணிட்டேன். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் ஒரு ஆசை எனக்கு. ஒவ்வொரு தடவையும் எப்படியும் நான் வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக தான் நான் பண்ணுவேன். மேக்ஸிமம் ஒரு 9 மணிக்கு மேலே அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். சரி, இந்த வாரம் கொஞ்சம் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 மணிக்கெல்லாம் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான் பூஜை பண்ணுறதுக்கு. ஒவ்வொரு வாரமும் நினப்பேன், எந்திரிக்கவே முடியாது, இந்த பனிக்காலமோ என்னமோ தெரியலங்க, எந்திரிக்கணும்னு நினப்பேன், பட் முடியாது. ஸோ அதனால் மார்னிங் செவ்வாய்க்கிழமை எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு கொஞ்சம் நிதானமாகவே பண்ணுவோம், வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வந்துட்டு லேட்டாகவே பண்ணுவேன். இந்த வாரம் தான் சரி ட்ரை பண்ணுவோமே வெள்ளனே எந்திரிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நான் வந்துட்டு வேல் பூஜை இன்றைக்கி நான் முடிச்சுட்டு நான் நினச்ச மாதிரியே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்து, பட் it's okay, சாமிக்காக தானே நம்ம அதனால் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு 2-3 தடவை எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எந்திரிச்சிடலாம். நான் எப்பவுமே 5 மணிக்கெலாம் எழுந்திருக்கவே தாங்க. கொஞ்சம் அந்த சோம்பேறித்தனம், என்ன மாதிரி இந்த மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்க யாரெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாமே. நான் மட்டும் தான் எப்படி இருக்கேன்னா எல்லோரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? நீங்கள் எல்லோரும் காலையில் எத்தனை மணி வரைக்கும் தூங்குவீங்க அப்படின்றத எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். நான் சண்டே வந்துட்டு வீட்டில் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் லீவு. ஸோ அதனால் ஒரு 7 o'clock வரைக்கும் தான் தூங்குவோம். அதுக்கு மேலெலாம் தூங்க விட மாட்டாங்க அங்கே வீட்டில். எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூட தூங்கிக்கோ அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் சண்டே வந்துட்டு எப்போவுமே 7 o'clock தான், அதுக்கு மேலெலாம் முடியாது. மார்னிங் அதே மாதிரி வீட்டில் வேலைக்கு போகணும், நான் சமைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு 6:30 அந்த மாதிரிக்கெலாம் எழுந்திரிச்சு எல்லா வேலையும் பார்ப்பேன். நீங்கள் எல்லோரும் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், சரிங்களா? கோயில் எங்கேயாவது வெளியே போகணுன்னா தான் வெள்ளனே எந்திரிக்கிறது. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை நான் பண்ணணும் அப்படின்னு சொன்னனால ஸோ நான் வந்துட்டு ஒரு 5 o'clockே நான் வந்து எழுந்துட்டேன், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு சிவராத்திரி. ஸோ அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் அவங்கவுங்க குலதெய்வம் கோயிலுக்கெலாம் போவீங்க, மறக்காமல் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா நம்மளுக்கு யாரோ ஒரு உதவி பண்ணாங்க, எனக்கு திருதிப்புன்னு அந்த உதவி நடந்துச்சு அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா? அது வேறு யாரும் நம்ம குலதெய்வம் தான். கண்டிப்பாக நம்ம குலதெய்வம் வந்து நம்மளை வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நம்மளுக்கு வந்து உதவி பண்ணுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வருஷத்துக்கு ஒருக்காவது எல்லோரும் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சரிங்களா?
அது போயிட்டு வந்தால் ரொம்பவே நல்லது. நாங்களும் நாளைக்கு போவோம், நாளை கழிச்சும் போவோம். எங்களுக்கு வந்து 3 நாளுக்கு இருக்குது. உங்கள் யாருக்கெல்லாம் எந்தெந்த கோவில் எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா? நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அதே மாதிரி வீட்லேயுமே குலதெய்வத்தை நினச்சி எல்லோரும் சொல்கிற மாதிரி ஒரு சொம்பில் தண்ணி பூ வச்சு அதுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். முடிஞ்சால் வீட்லேயும் குலதெய்வத்துக்கு சாமிக்கு வந்து படையல் போட்டு சாமி கும்பிடுங்க. இல்லை முடியாதுன்றவங்க டெய்லி சாதம் மட்டும் வச்சு ஒரு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஒரு கரண்டி மட்டும் ஊற்றிட்டு நீங்கள் சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சுக்கலாங்க. அதுவே போதும். ஏன்னா நாங்கள் வந்து அப்படி தான் செய்வோம் எப்போவுமே. எங்களால் ரொம்பலாம் இது பண்ணி செய்ய முடியாது. ஸோ அம்மா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எதுவுமே இல்லாட்டாலும் பரவாயில்ல, சாதம் வடித்தோடனேமே முதல் சாதம் சாமிக்கு வச்சிரு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எப்போவுமே சமையல் முடித்த கையோட மேக்ஸிமம் சுத்தம் பத்தமாக தான் இருப்போம். இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் வேறு யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் சமையல் பண்ணிவிட்டு அந்த சாப்பாடை வந்து அவங்களே எடுத்து கொண்டு போய் சாமிக்கு வந்து வைக்க சொல்லிடுங்க, சரிங்களா? எங்கள் வீட்டில் அப்படி தான் நாங்கள் பண்ணுவோம். எல்லாருமே நாங்கள் சுத்தமாக தான் இருப்போம் முடிஞ்ச அளவுக்கு. அதனால் சமையல்லாம் முடிச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் தனியாக சாமிக்குன்னு சாதம் எடுத்து அதில் நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ ஒரு கரண்டி விட்டு நாங்கள் சாமிக்கு நைவேத்தியமாக வச்சுருவோம். எதுவுமே வைக்க முடியாது, என்னால் முடியலை, கடையில் வெளியில் எதுவுமே வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து வீட்டில் வந்து சாதம் வடிப்பீங்கள்ல, குக்கரில் வைக்கிறீங்களோ வடிக்கிறீங்களோ, அதில் ஒரு கரண்டி மட்டும் எடுத்து வச்சு சாமிக்கு நைவேத்தியமாக வைங்க, அதுவே போதும், சரிங்களா? நம்ம அதவே நம்ம மனசார வச்சாலே போதும். அதுவும் ஒரு செம்பில் தண்ணியும் வச்சு சாமி கும்பிடுங்க. இன்றைக்கி என்னோடய நைவேத்தியம் பார்த்திங்க அப்படின்னா, நான் பால் காய்ச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ரவை பாயாசம், வழக்கம் போல் வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, ஒரு எலுமிச்சம்பழம், இவ்வளோ தான் நான் வச்சு சாமிக்கு வந்து நான் சாமி கும்பிட்ருக்கேன். நீங்களும் அது மாதிரி மறக்காமல் பண்ணுங்கள், சரிங்களா? கண்டிப்பாக நல்லதே நடக்கும், நம்புவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my channel. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் கைஸ். டாட்டா.